அப்ப உன் ஜாதிக்கு நீ தலைவர் என் ஜாதிக்கு நான் தலைவர் ஒரு பள்ளப்பயல என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு இவ்வளவு தூரம் வளர விட்டுருக்கீங்களா நீங்க எல்லாம் மறவீங்களான்னு கேட்கிறார் மறுநாள் ஒரு கொலகாரப்பே கொன்னுட்டேன் உங்களுக்கு முத்துராமலிங்கம் நான் தேவர் இல்லை ஏன்னு தெரியுமா தேவர் என்றால் உயர்ந்தவன் மரியாதைக்குரியவன் வணக்கத்திற்குரியவன் அப்படி எல்லாம் இல்லை என்னடா அவங்க தேசப்பற்று என்னடா அவங்க இந்த சுதந்திர போராட்டம் கேட்கறான் முக்களுக்கோரே கேட்கிறான் சித்தர் என்றால் ஜீவ சமாதி அடைய வேண்டும் அவர் ஏன் புதைச்சாங்க மரவஞ்சதாண்ட இந்த நாட்டு ஆண்ட பரம்பரை கலைஞர் களவாணி பெயர்களா அகமுடையர் வந்து சேதுபதிகளுக்கு அடிமையாக இருந்த எடுபிடி வேலை செய்தவர்களா இங்கே வருகை தந்திருப்பவர்கள் இமான பற்றி கொஞ்சம் தெரிந்து கொண்டால் நல்லது பொதுவா நம்முடைய நண்பிற்குரிய தோழர் இளங்கோவனை தவிர வேற யாரும் அவனதை பற்றி பேசலை எல்லாம் மரணம் அடைந்தார்னாலும் ஒரு ஆள் செத்து போயிட்டாருன்னு சொன்னாலும் எப்படி செத்தாரு எப்படி மரணம் அடைந்தார் ஒரு கொளகாரப்பையே கொன்னுட்டேன் எப்படி கொன்னேன் ஒரு பஞ்சாயத்து கலெக்டர் கூட்டி இருக்கிறாரு அதில் டிஐஜி இருக்கிறாரு எஸ்பி இருக்கிறாரு மற்ற வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறையை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க அதில் அந்த அமைதி கூட்டம் என்று சொல்வார்கள் பீஸ் மீட்டிங் எதுக்கு ஒரு கலவரம் ஒரு மோதல் என்றால் இந்த அரசு என்ன செய்யும்னா சில அதிகாரிகளை கூப்பிட்டு அதை போய் கொஞ்சம் அமைதிப்படுத்துங்கள் என்று சொன்னோம் அவர்கள் வந்து ஒப்புக்கு சப்பாணியாக வந்து என்ன பண்ண நீ என்ன பண்ண நீ என்ன பண்ண ஆ இப்படி செய்யுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கை குளிக்க விட்டுட்டு போயிடுவான் அவ்வளோ முடிஞ்சு போயிருமா ஆனால் இவங்க பெரிய அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்ற அந்த அமைதி கூட்டத்திலே சில வாதங்கள் நடக்குது உங்களுக்கு முத்துராமலிங்கம் நான் தேவர்னு சொல்கிறதில்ல ஏன்னு தெரியுமா தேவர் என்றால் உயர்ந்தவன் மரியாதைக்குரியவன் வணக்கத்திற்குரியவன் ஆனால் அந்தால் அப்படியெல்லாம் இல்லை சித்தர்ன்றான் எனக்கு ஒரு ஆள் முக்குளத்தோர் தரப்புல இருந்தே இந்த என்ன சொல்றது மீடியாவில் யூடியூப்ல அனுப்பியிருக்கிறார் என்னன்னா சித்தர் என்றால் ஜீவ சமாதி அடைய வேண்டும் அவர் ஏன் புதைச்சாங்க கேட்கிறாரு சித்தர் என்றால் அவர் சமாதியில் அடைஞ்சிருக்கணும் அப்படின்றாரு அப்புறம் இவங்க பெரிய அரண்மனை ஜமீனு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரர்கள் என்றார்களே நாங்க சுதந்திரத்துக்காக போராடினோம் என்றார்களே சுதந்திரத்துக்காகத்தானே போராடி நாற்பது ஆண்டுகள் தண்டனை பெற்று சிறையிலிருந்து வெளியே வந்து வழி இல்லாமல் பலசரக் கடை வைத்து பிழைப்பு நடத்தினார் பாபு சிதம்பரம் பிள்ளை அவருக்கு ஏதாவது என்னடா அவங்க தேசப்பற்று என்னடா அவங்க இந்த சுதந்திர போராட்டம் கேட்கிறான் முக்களுக்கு அது மட்டும் அந்த ஆளு என்ன சொல்லணும் அந்த ஆளை எஸ்எம்ஏ அம்மா பயிர்களை பூரா அம்மா ஒருங்கிணைக்கணும் எஸ்எம்ஏ அம்மா பயன் ஆறுறா கள்ளர் மறவர் அகமுடைய நம்ம ஒருங்கிணைக்கணும் நான் பெரிய கேன பயிரா இருக்கிற தாண்ட இந்த நாட்டு ஆண்ட பரம்பரை கள்ளஞ்ச களவாணி பயிர்களா அகமுடையர் வந்து சேதுபதிகளுக்கு அடிமையாக இருந்த எடுபடி வேலை செய்தவர்களா அவங்களும் எப்படி நாம முக்குளத்தோடு ஒருங்கிணைகிறது அப்படின்னு சொன்ன ஆள் தான் அதனாலதான் முதல் நாள் இந்த பீஸ் கூட்டத்தில் அந்த அமைதி கூட்டத்தில் என்ன நடக்குதுன்னா கலெக்டர் கேட்குறாரு நீங்க என்ன நடந்தது நீங்க என்ன நடந்தது நாம் அமைதியாக இருக்கும்படியாக நீங்க ஒரு கூட்டறிக்கை வெளியிட வேண்டும் அதனை பார்க்கிற மக்கள் சரி தலைவர்கள்லாம் இதை அமைதிப்படுத்த விரும்புகிறார்கள் என்று அமைதியாவாங்க கலவரம் பண்ண மாட்டாங்க ஆனால் அவர் ஒத்துக்கிறல ஏன் நான் பெரிய தலைவர் மூன்று முறை எம்எல்ஏ எம்பி எல்லாம் இருந்து ஒரே நேரத்தில் எம்எல்ஏ எம்பி ரெண்டுமே வெற்றி பெற்ற ஆளு என் பின்னால கோடிக்கணக்கான என் மரவர் பெருமக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சின்ன பைய இவங்களாம் எனக்கு சமமா கையெழுத்து போடுறதுக்கு நான் அனுமதிக்க முடியாதுன்ற அப்ப இம்மானுவேல் சொல்றாரு ஓ ஜாதிக்கு நீ தலைவர் என் ஜாதிக்கு நான் தலைவர் சரிதானே எவனால தப்பு சொல்ல முடியுமா இல்லை அவமரியாதையை நினைக்க முடியுமா இதைத்தான் கேட்டார் உன் சாதிக்கு என் தலைவர் என் சாதிக்கு நான் தலைவர் அது மட்டும் இல்லாமல் அந்தாலும் என்ன சொல்றாருன்னா இந்த அறிக்கையெல்லாம் போட்டு அனுப்பினம்னா அதை படிக்க மாட்டாங்க எல்லாம் கை தற்கொலை பேர் வழிகள் அப்படிங்கிறாரு உடனே இமானவர் சொல்றாரு ஓன் ஜாதியில நீ ஒருத்தஞ்சாம் படிச்சவன் என் நிறைய நிறையா படிச்சிருக்காங்க இப்படித்தாங்க நடக்குது அப்படியா படிச்சுலா அப்படிங்கிறாரு மறுநாள் அவர் வெட்டி கொல்லப்பட்டார் இருபத்தி நான்கு மணி நேரமாகவில்லை இந்த பேச்சு முடிஞ்சு அப்போ இந்த ஆள் எப்படி சுதந்திர போராட்டத்தையாகி சமத்துவத்துக்காக பாடுபட்டவன் அது மட்டுமல்லாமல் காமராஜர் வந்து நாடார் சாணான்னு சொல்லுவாங்க அவங்க கீழே வைப்பாங்க பேரீச்சு முழு வைப்பாங்க கருவாடு உப்பாங்க அது வியாபாரம் எல்லாமே விற்று அவங்க வியாபாரம் நடத்துவாங்க அந்த காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அந்த ஆள் இந்த ஆள் வந்து ஒரு நல்ல மரியாதையான வார்த்தையில் சொன்னதில்லை எச்சிபிடி குடித்தவன் என் செருப்பை தூக்கி கொண்டு ஒரு கபோதி கீரை வித்தவன் இப்படியெல்லாம் சொல்லி அது மட்டும் இல்லை அது சொல்கிறான் பருத்தி விதைக்கிறது நாம பருத்தி பயிரிடுறது நாம எங்கோ இருக்க விருதுநகர் சாணான் வந்து அதுக்கு விளை வைப்பதா எந்த நாடாத்தி எந்த சாணாம்பும் களை எடுத்தா எந்த சாணாம்பும்புல பருத்தி எடுத்தா என்று சொல்லக்கூடியாது எவனையும் அந்த ஆளு மரியாதையோடு பேசினதே இல்லை ஆனால் ஒரு முப்பத்தி ரெண்டு வயது இளைஞர் இவருக்கு சமமாக இருந்து இவர் பேசுகிற போது யூ சட்டம் பெருமாள் பேட்டர் பேசட்டும் அப்படின்னு சொல்றார் பெருமாள் பேட்டர் தலைவர் அந்த அமைப்பினுடைய செயலாளர் இமானுவேல் சேகரை அப்போ அவர் பேசட்டுமா நீ பேசாத சின்ன பையன் அப்படின்றார் யூ ஷட்டப்ங்கிறார் அந்த ஆளு உடனே நம்மால் யூ ஷட்டப் அப்படிங்கிறாரு இதெல்லாம் அந்த ஆள் தாங்க முடியல கூட்டம் முடிஞ்சு வெளியே வரும்போது தலைவர் பெருமாள் பேட்டர் ஒரு சமாதானம் பண்ணலான்னு பின்னாலே போறாரு ஐயா எங்க ஆள் வந்து ஒரு இளைஞர் துடிப்பா சொல்லிட்டாரு தான் மனசில் வச்சுக்காதேக சமூகம் அமைதியாக கலவரமின்றி வாழ்வதற்கான வழிவகைகளை நம்ம ஏதாவது செய்வோம் அப்படி பேசலாம் சொல்லலான்னு போறாரு பின்னாலேயே அந்த ஆள் கூட வந்தாங்கிட்ட ஒரு பள்ளப்பயலை என்னை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு இவ்வளவு தூரம் வளர நீங்க நீங்களாம் மறவீங்களான்னு கேட்கறார் தாங்க நடந்தது மறுநாள் அவரு பாரதியாருடைய நினைவு நாள் செப்டம்பர் பதினொன்று அதனால இவர் பாருங்க அவர் முப்பத்தி ரெண்டு வயது இளைஞர் ரெண்டு இடத்துல பாரதியார் விழாவில் கூப்பிட்டுருக்காங்க யமனேஸ்வரம் என்று பரமக்குடியில கா வைகை ஆற்றுக்கு அந்த புறம் இருக்கு ஒரு ஊர் அங்கே கூப்பிட்டுருக்காங்க இங்கே பரமக்குடியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பாரதியார் விழா அதுக்குள்ள அவர் யமுனேஸ்வரத்துக்கு போயிறார் போயிட்டு அப்புறம் கூட்டமெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றாரு அப்போ அமிர்தம் கிரேஸ் அதுதான் அவருடைய மனைவியின் பெயர் அந்தம்மா என்ன நடந்தது ஒன்றும் சொல்லாமல் போகிறேங்க காலையில் சொல்கிறேன் எனக்கும் முத்தரா ஒரு சின்ன வாக்குவாதம் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லைன்ட்டு போயிடுறாரு போய் சாப்பிட்டு போய் அவர் எப்போவுமே இந்த டிஇஎல்சி அந்த சபையினுடைய செயலாளர் எனவே அந்த சபை கிறிஸ்தவ சபையினுடைய பாஸ்டர் அவருடைய வீட்டுக்கு மாடியில தான் அந்த இவருக்கான அலுவலகம் இருக்கு அப்ப இவரோட சந்தானம் என்று ஒருவர் இருப்பார் அவருடைய உதவியாளர் மாதிரி உறவினரும் கூட ரெண்டு பேரும் போறாங்க சுந்தரவாத்தியார்ன்ற ஒருத்தர் கருமல்காரர் இருக்கு கருமல்னா அங்க இருக்கிற ஒரு ஊர் அப்போ வந்து மூணு பேரும் டீ காஃபி குடிச்சிட்டு இவர் எப்ப சிகரெட் பிடிப்பார் பெர்க்லி அந்த காலத்தில் பெர்கிலின்னு ஒரு சிகரெட் வந்தது அந்த சிகரெட்டு பிடிச்சிட்டு இருக்காரு அப்போ வந்து முது முது முதுன்னு ஒரு பத்து பதினஞ்சு பேர் வர்றாங்க வந்தவங்க இந்த அருகாண்டா சொல்லிட்டு அருவாள் எடுத்துட்டு வெரைட்டி போறாங்க இவர் அந்த அந்த பாஸ்டர் வீட்டு இவர் மேலே தங்குறாரு கீழே வந்து எப்பவுமே ஒரு தட்டி அடைச்சிருக்கும் கயிறு போட்டு கட்டி இருப்பாங்க தலைவர் போய் தள்ளுறாரு கட்டி இருக்கு உடனே போய் வெட்டிடுறாங்க விட்டா இந்த இந்த கைதானே தலைவரை கை நீட்டி பேசுனது இந்த அவரை சொல்லி வெட்டி போட்டுறாங்க உடனே வீட்டுக்கு போய் அப்புறம் போலீஸ் பதினோரு மணிக்கு வந்து எல்லாம் பண்ணிடுறது பேசினது ஒரு கேள்வி உன்னை எதிர்த்து பேசினதை தவிர அல்லது உன் பேச்சுக்கு மறுப்பு தான் சொன்னார் அதை எதிர்ப்பு என்று கூட சொல்ல முடியாது அந்த மறுப்பு இந்த நாட்டில் மனிதனா பெரிய அவதாரமா உங்க ஆளுங்க சொல்லுவாங்க ஒரு தேசியம் தெய்வீகம் கண்களாக கொண்டவர் அவ்வளவு பெரிய கொலைகாரனு நீ தமிழ்நாட்டில் இதுவரை பார்க்க முடியாது ஒரு இளைஞன் நீ எம்எல்ஏ எம்பிங்கிற சின்னப்போ பேசிட்டான பாண்டு போக வேண்டியதானே எடுத்து பேசுற ஒன்றுக்காக கொலை பண்ணிட்டேன் இதை நீங்க சொல்றதுக்கு பயப்படுறேன்னு நினைக்கிறீங்க கொல்லப்பட்டார் முத்துராமலிங்க தேவரால் கொல்லப்பட்டார் வரை சொல்றாரு ஒரு வள்ளப்பயிரை இந்த அளவுக்கு வளர விடுறீங்க நீங்க எல்லாம் மறவைங்களான்றாரு மறுநாளே கொல்லப்படுறார் ஆனால் இதுவரையில கேஷுவாலிட்டி என்பது இவர் முதல் கொலை அதுக்கு முன்னால் மோதல்கள் தான் நடந்தது தேர்தலை முன்னிட்டு இப்பொழுது மறுநாள் மோதல் ஆரம்பிக்கிறது என்னிடம் கணக்கு இருக்கிறது பதினெட்டு பள்ளர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள் என்ன செய்வாங்க செய்வாங்களை வெட்டி கொன்றார்கள் காமராஜர் ஆட்சி காவல்துறை எனக்கு தெரிய இன்னைக்கு வரையில் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளிலே காவல்துறை சரியாக நடந்திருக்கிறது என்று சொன்னால் முதுகலத்தூர் பகுதியிலே தான் இதுவரையில் காவல்துறை சரியாக நடந்திருக்கிறது சரியா நடந்திருக்குது காவல்துறை மட்டும் ஒரு சைடு காட்டி இருந்தா கருணாநிதி காலத்தில் அப்படி நடந்தது துப்பாக்கியோடு திரண்டு வருகிறார்கள் மக்கள் எதிர்த்தரப்பில் எதிர்க்கிறார்கள் அதுல அஞ்சு பேர் சுட்டு போட்டான் கருணாநிதி என்ன பண்ணான் தெரியுமா அஞ்சு பேருக்கு கலவரத்தில் நீ சுட்டுட்டான் அதனால பள்ளர்களை அஞ்சு பேரை போலீஸ்காரன் வச்சு சுட்டான்